Sir, எங்கள் இயக்கம் வந்து கலாம் பசுமை இயக்கம்னு சொல்லி நம்ம அப்துல் கலாம் ஐயா பேரில் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு 2006லேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க சார். ஒரு சின்ன லெவலில் பண்ணிட்டு இருக்கோங்க. குளக்கரைகள்ங்க, பள்ளிகள்ங்க, அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ராஜ வாய்க்கால் இந்த ஓரங்கள்லாம் மரங்கள் விற்கிறதுங்க, பராமரிக்கிறது பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக எடுத்தோம் நாட்டு ரகமாக பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் நண்பர்கள்லாம் வந்துட்டுங்க பனை விதைகள் வந்துட்டு விதைகளுக்காக எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். எல்லோரும் வேறு வேறு பகுதியிலேருந்து வந்திருக்கோம். கோயம்புத்தூர்லேயே வேறு வேறு பகுதியிலேருந்து வந்திருக்கோங்க. இப்போ நொய்யலாரோட ராஜ வாய்க்காலில் இருக்கோம். நாங்கள் ராஜ வாய்க்கால் கரையை வந்துட்டு பலப்படுத்தணும்னு நோக்கத்தோட தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமாக எடுத்துட்டோம்னா வாய்க்கால் கரையை விட்டு போட்டிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் போட்டோவில் எடுத்துட்டோம்னா கடைசி 2 வருஷத்தில் மட்டும் ஒரு 1800 நாற்றுக்கு தோராயமாக வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இந்த வருஷம் எடுத்துட்டோம்னா ஒரு 3000 இன்றைக்கி பண்ணணும்னு பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி ஒரு 2000 விதைகள் முடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்தது வந்து அடுத்த வாரத்தில் தொடர போகிறோம். இப்போ நொய்யலோட ராஜ வாய்க்காலில் ஓர கரைகள் பூரா இப்போ இன்றைக்கி நல்லா பண்ணியிருக்காங்க. குழந்தைகள்ங்க, பெரியவங்க எல்லோரும் கலந்துருக்காங்க. அதில் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து எல்லாருமே இது செய்யணும்னு சொல்லிட்டு நண்பர்கிட்ட விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
என் பேர் வந்து பவிஷா. நான் வந்து இப்போ பனை மரத்தை பற்றி பேச போகிறேன். பனை மரம் நம் மாநில மரம். முக்கியமான மரங்களில் பனை மரமும் ஒன்று. பனை மரத்தை வந்து குளத்துக்கு பக்கத்தில் வந்து நட்டு வச்சா அந்த நிலம் வந்து பலமாக இருக்கும். ஒரு கிணறை சுற்றி 10 பனை மரத்தை நட்டு வச்சா அந்த கிணறு வற்றவே வற்றாது. ஆனால் அந்த பனை மரம் வந்து காஞ்சு போச்சுன்னா அந்த நிலம் பாலைவனமாக ஆகும் அப்படின்ட்டு நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. பனை மரத்தின் பயன் புரிந்து பனை விதையை விதைப்போம், பனை மரத்தை காப்போம். நன்றி.
தின்றுவிட்டு சாவான், பனையை வைத்தவர்கள் பார்த்து தான் சாக வேண்டும். அது மாதிரி இது லாங், அதாவது நீண்ட நாள் வாழ்க்கையுடையது. இந்த பனை மரத்திலிருந்து நிறைய நன்மை இருக்கிறது. கீற்று, பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பாகு, இன்னும் நிறைய பொருள் இருக்குது. இதனுடைய மரங்கள் வீட்டு உபயோகப் பொருள்கள் பயன்படும். அதனுடைய இதழ்கள் கூரை வேய, கூடை பின்னுதல், விசிறி பின்னுதல், பல தொழில்களில் இது பயன்படுது. முன்னாடி தென் மாவட்டங்களில் இது அதிகமாக இருக்கும், அது ராமநாதபுரத்தில். இப்பொழுது நமது தமிழ்நாட்டில் இதனுடைய குடும்பம் அழிந்து கொண்டு வருகிறது. இப்போ ஒரு 5-6 வருஷமாகத்தான் இதை முன்னேற்ற வேண்டும் என்று தமிழக அரசு இதற்கு தனி முயற்சி எடுத்து வருகிறது. மானியமும் தருகிறது. அதை நாம் யாரும் வாங்கி பயன்படுத்துவதில்லை. அதனால் இதனுடைய நன்மை, இதனுடைய பதநீர், அதாவது சுண்ணாம்பு சேர்த்தால் பதநீர், சுண்ணாம்பு சேர்க்காவிட்டால் அது கல். இது கமர்ஷியல் பொருளாக அரசாங்கமே கல்லு கடை திறந்து மக்களுக்கு சிறந்த ஒரு பானமாக பயன்படுத்தி வந்தது. இப்பொழுது அது மறைந்து விட்டது. அதை மீண்டும் கொண்டு வருவதற்கு இந்த விருதுநகர் மாவட்டத்தில் தான் இதனுடைய தொழில் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருந்தாங்க. மரம் ஏறுவதுடைய சக்தி அவர்களிடம் தான் இருந்தது. இப்போ அந்த மரம் ஏறுவதற்கான சக்தி மக்களிடையே ஆர்வம் இல்லை, அதனால சக்தி இல்லை. அதை நாம் எல்லோரும் இந்த இளைஞர்கள் முனைந்து கொண்டு வர வேண்டும். அவரவர்கள் ஒரு விதையை எந்த இடத்தில் நட்டால் போதும். இது முளைத்தால் மரம், முளைக்காவிட்டால் உரம். அதை மனதில் கொண்டு வந்து ஒவ்வொருவரும் நன்கு செயல்பட வேண்டும்.
என் பேர் யோகேந்திரா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராஜவாய்க்காலில் வந்து பனை மரம் நட்டு இருக்கோம். 1500 விதைகளை விதைச்சிருக்கோம். நன்றி.
விருதுநகர் மாவட்டங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் வட்டத்தில் எங்கள் ஊர் வந்து உப்பத்தூருங்க. எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் ஓடை இருக்குது. ஓடைக்கு பக்கத்தில் பனைமரம்லாம் நட்டு வச்சுருக்காங்க. அது வந்து எங்கள் நிலத்துல இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதை வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் பனைமரம் வந்து எல்லாமே யூஸ் ஆகும். வாழை எப்படி யூஸ் ஆகுதோ அது மாதிரி பனைமரமும் அதோட இலைகள், அதோட நொங்கு, பதநீர் எல்லாமே யூஸ் ஆகும். உடம்புக்கு நல்லது. பதநீர், கல் எல்லாமே உடம்புக்கு நல்லது. வயிற்று புண்ணுக்கெல்லாம் உடம்புக்கு நல்லது. எல்லாமே யூஸ் ஆகும். எல்லோரும் அதை நட்டால் எர்த்து வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கோட பாதிப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லா இடமும் சிங்கிள் யூஸ், ஒரு டைம் யூஸ் பண்ணி குப்பையில போடுறோம். அது எல்லாமே மக்கி போய் அதுலேருந்து மைக்ரோ பிளாஸ்டிக் ஆகி அதுதான் நம்மளுக்கு அப்படியே எல்லாம் பாதிப்பு கொண்டு வருது. இப்போ கேன்சர் ரொம்ப உயர்ந்துட்டே வருது. அதனால நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பண்ண ஒரு சேஞ்ச் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு பேக் ஒவ்வொரு வண்டிலையும் நம்ம வச்சுக்கிட்டா யார் ஒவ்வொரு சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் கொடுத்தாலும் அதை நம்ம வாங்காம இதை யூஸ் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாரும் ஒரு உறுதி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். அண்ட் அதே மாதிரி நம்ம வண்டியில இந்த மாதிரி ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்ட்ரா இந்த மாதிரி எங்களால் வச்சு நம்ம பிளாஸ்டிக் ஸ்பூன் எல்லாம் கொடுத்தா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வண்டியிலையும் ஒரு கூட இப்படி எடுத்து ட்ராவல் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நம்மளால முடிஞ்சதை பண்ணலாம். நம்ம ஒருத்தர் ஒரு 10 பேரை மாற்றணும்னா அந்த மாதிரி 10 100 1000 ஆகும். அந்த மாதிரி நம்ம மாற்றிட்டே வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்து சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணால் சந்தோஷமா இருக்கும். Thank you.
பையன் பண்ண நானு பழமே செஞ்சுக்கேன். எனக்கு நான் பொண்ணு நீனா அது செய். நன்றி.